மைவி த்ரீ ஆட்ஸ் எம்டிக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா எப்போ அப்ளை பண்ண போகிறாங்க அப்ளை பண்ணிட்டாங்களா இல்லையா பெயில் எப்போ கிடைக்கும் அதே மாதிரி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பெயில் கிடைக்காம இழுத்தடிக்கப்படுவது போல இவர்கள் எழுத்தரிக்கப்பட்டுருமா அப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறீங்க மக்களே பெயில் அப்ளை பண்ணிட்டாங்களா இல்லையா எப்போ கிடைக்கும் அப்படிங்கிற அவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம் அது பெயில் கிடைக்காமலே போயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறீங்க நேத்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு வந்திருக்கிறது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் சுப்ரீம் கோர்ட்டு இருக்கக்கூடிய பெஞ்சஸில் அபய் எஸ் உகா ஜே அவர்களோடும் அவர்களும் அகஸ்தின் ஜார்ஜ் ஜே இந்த ரெண்டு ஜஸ்டிஸ் உடைய பெஞ்சில் ஒரு வழக்கு வருது என்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய பிஎஃப்ஐ அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து இந்தியாவில் பேன் பண்ணிட்டாங்க ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவை சேர்ந்த ஜலாலுதீன் கான் அப்படிங்கிற ஒரு நபர் சாரி ஜலாலுதீன் கான் அப்படிங்கிற ஒரு நபரு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய இரண்டு பேருக்கு அவர் வீட்டை வாடகைக்கு விட்டுருக்கார் இப்போது இந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வீட்டை வாடகைக்கு ஏன் விட்ட அப்போ நீ அவங்க சப்போர்ட்டாக தான் இருந்துகிட்டு இருக்கியா அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் ஜலாலுதீன் கான் மீதும் உப்பா வழக்கு அதாவது யூஏபிஏ ஆக்டுன்னு சொல்லுவாங்க விச் இஸ் கால்டு தேச துரோக வழக்குன்னு சொல்லலாம் ஸோ யூஏபிஏ ஆக்டை போட்டுட்டு அவங்கள ரிமாண்ட் பண்ணிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தில ரிமாண்ட் பண்ணப்பட்டவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேர்த்தி வரைக்கும் அவர்களுக்கு பெயில் கொடுக்கவே இல்லை ஏன்னால் ரெண்டு மூணு வழக்கு வந்து அவங்க மேலே போட்டாங்கன்னா விச் இஸ் அ வெரி ஹியூஜ் மக்களே உப்பா உப்பா ஆக்ட் என்பாங்க யூஏபி அதே மாதிரி அவங்களுக்கு எனக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்ட்டு போடக்கூடிய பிஎம்எல்ஏ ஆக்ட் இந்த மாதிரி வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸ் அஃபென்சஸை வந்து அவங்க அவங்க மேலே வந்து அலிகேட் பண்ணுறதுக்கு எல்லா விதமான முகாந்திரமும் இருக்கும் சரி இந்த மாதிரி வழக்கை போட்டு போட்டாங்க இப்போ ஜலாலுதீன் கான் அவர்களுக்கு லோவர் கோர்ட்டில் பெயில் கேட்குறாங்க பெயில் கொடுக்கல ஹை கோர்ட் கேட்குறாங்க ஹை கோர்ட்டை கொடுக்கல சுப்ரீம் கோர்ட்டில் அபே எஸ் உகா மற்றும் அகஸ்தின் ஜார்ஜே இவங்களுடைய பெஞ்சஸில் ஒரு இந்த வழக்கு இந்த பெயில் கேஸ் வருகிறது நேற்று அவர்களுக்கு கொடுத்த தீர்ப்பை மட்டும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு ஜட்ஜஸ் சொல்கிறாங்க ஒரு வார்த்தை பெயில் இஸ் அ ரூல் ஒருத்தவங்களுக்கு பெயில் அப்படிங்கிறதை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் அது அவங்க ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவின் படி இந்த நாட்டில் சுதந்திரமாக வாழ்கிறதுக்கான ஒரு ஆர்டிக்கல் ஒரு அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க உரிமை அந்த உரிமையை இங்கே யாருமே பறிப்பதற்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது இது ஃபஸ்ட் வார்த்தை ரெண்டாவது வார்த்தை பிஎம்எல்ஏ ஆக்டு அதாவது சட்ட விரோத பண பரிவர்த்தனையே ஒருத்தவங்க பண்ணியிருந்தாலும் தேச துரோக வழக்கிலேயே ஒருத்தவங்க வந்து அரசு பண்ணப்பட்டிருந்தாலும் அவர்கள் பெயில் கேட்டால் பெயில் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நீதிபதிகள் அப்படி பெயில் கொடுக்காமல் இருக்கிறது அப்படிங்கிறது சட்டத்திற்கு புறம்பானது அப்படிங்கிறாங்க நீதிபதிகள் அதே மாதிரி இங்கே பெயில் இஸ் அ ரூல் அப்படிங்கிறதுனால லோயர் கோர்ட்டோ இல்லை ஹை கோர்ட்டோ இவர்களுக்கு பெயில் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறதோ இல்லை தயங்குறதோ இல்லை கொடுக்க மறுக்கிறதோ கூடாது அப்படிங்கிறாங்க நீதிபதிகள் ஏன்னா இந்த மாதிரி பல வழக்குகள் ஒருத்தவங்களை அரெஸ்ட் பண்ணி தூக்கி உப்பா வழக்குலையோ இல்லை இப்போ ஈடிலையோ உள்ளத்து போட்டுட்டு விசாரணையே நடக்காமல் பல வருஷம் அப்படியே கடப்பில் போட்டு கிடக்குது இந்த மாதிரி பல ரிமான் ப்ரிசனர்ஸ் வந்து ரிமான் பண்ணப்பட்டு இன்னும் வெளியே வர முடியாமலே இருக்கிறாங்க உண்மையாக சொல்கிற மக்கள் தமிழ்நாட்டிலேயே புழல் செல்ல நிறைய பேருக்கு ஒன்றுமே இருக்காது ஒரு சாதாரண ஒரு செல்ஃபோன் திருட்டு கேஸ் தெஃப்ட் கேஸ் இவ்வளோ போட்டுருவாங்க அவங்களுக்குன்னு யார் சொந்தக்காரங்க இருக்க மாட்டாங்க யாருமே இருக்க மாட்டாங்க பெயில் அப்ளை பண்ணுறதுக்கு ஆள் இருக்காது ஒரு தெஃப்டு கேஸில் குறைஞ்சபட்சம் எட்டு மாதம் பத்து மாதம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்லாம் பெயில் எழுப்பாங்க தெஃப்டி கேஸுக்கெல்லாம் இருபது நாள் தான் உங்களுக்கு அது கிராவிட்டி இப்போ செல்போன் திருடி மாட்டிப்பாங்க தூக்கி அடி அடிச்சு உலகத்துக்கு போட்டுருவாங்க ரிமெண்ட் பண்ணுறாங்க செல்ஃபோனை சீஸ் பண்ணுறாங்க செல்ஃபோனை வந்து இது பண்ணுறாங்க ரெக்யூர் பண்ணுறாங்க ஸோ ரெக்கவர் பண்ணிவிட்டு ஒன்றைத்துக்கு ஜெயிலில் போட்டிருவாங்க கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படின்னா அவங்க வந்து வெளியே வர முடியாமலேயே அப்படியே இருப்பாங்கன்னா அவங்க பெயில் எடுக்கிறது கூட ஆள் இருக்காது அதே மாதிரி பல வழக்குகளில் பெயில் எடுக்க ஆள் இருந்தாலும் உப்பா வழக்கு இல்லை இந்த மாதிரி பிஎம்எல்ஏ ஆக்ட்லாம் போட்டாங்கன்னால் பெயில் லோயர் கோர்ட்டோ ஹை கோர்ட்டோ கொடுக்க மறுக்கிறார்கள் இது ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்னின் படி வயலேட்டிங் த கான்ஸ்டியூஷனல் ரைட்ஸ் ஆஃப் அ சிட்டிசன் ஸோ பெயில் கொடுத்தே ஆக வேண்டும் பெயிலை மட்டும் நீங்கள் தடுக்காதீங்க விசாரிக்க வேண்டியது ஏஜென்சியோட கடமை அதை விசாரிக்கலனால் பெயில் கொடுக்க வேண்டியது உங்களின் கடமை உங்களின் பொறுப்பு அப்படின்னு தெளிவாக ஒரு ஒரு நீ ஒரு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது மக்களே அதை ஏன் சொல்கிறனால் நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்க செந்தில் பாலாஜி வழக்கு மாதிரியே சத்தியானந்தன் அவர்களுக்கும் பெயில் கிடைக்காமலே பண்ணிருவாங்களான்னு கேட்குறீங்க செந்தில் பாலாஜி வழக்கு அப்படிங்கிறது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் போட்டிருக்கக்கூடிய அட்ர பிஎம்எல்ஏ ஆக்டுன்னு சொல்லுவாங்க ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்டு பிஎம்எல்ஏ ஆக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு சட்டத்தின்படி சட்டத்தில் சொல்கிற மக்களே அதாவது சிஆர்பிசி கிரிமினல் ப்ரொசீஜர் கோட் அப்படின்னாங்க அதாவது சிஆர்பிசிக்கும் பிஎம்எல்ஏ ஆக்டுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது இந்தியாவுடைய உங்களுக்கு பொருளாதாரத்தையே பாதிக்கும் அப்படிங்கிறதுனால அது ஒரு மிகப்பெரிய மேஜர் அஃபென்ஸாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் சட்டவிரோத பண பரிவர்த்தனை அப்படிங்கிறது டோட்டலாக பிஎம்எல்ஏ ஆக்டுக்கு கீழே வரதுனால பிஎம்எல்ஏ ஆக்ட்டில் வரக்கூடிய என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு தனி பவர்கள் உண்டு அவங்க ஒருத்தவங்களை போய் அரெஸ்ட் பண்ணுறத எந் ஏன் உங்களை அரெஸ்ட் பண்ணுறேன் என்ன சார்ஜஸில் அரெஸ்ட் பண்ணுறேன்னு கூட சொல்ல தேவையில்லை அந்த அளவுக்கு என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பவர் இருக்குது அந்த பிஎம்எல்ஏ ஆக்ட்லேயே சுப்ரீம் கோர்ட் சொல்கிறாங்க நீங்கள் பெயிலை கொடுங்க ஏன் பெயில் தரமாட்டேங்கிறீங்க பெயில் கொடுக்கறது அவங்களுடைய ரூல் அப்படிங்கிறாங்க ஸோ செந்தில் பாலாஜி அப்படிங்கிறவர் அவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டது பிஎம்எல்ஏ ஆக்டில் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரே தோட்டில் வேறு ஏஜென்சி அது இது வந்து இஓடபிள்யூ எக்கனாமிக் அஃபென்சஸ் விங்கு இன்னொரு விஷயம் உங்களுக்கு செந்தில் பாலாஜி அரெஸ்ட் அப்படிங்கிறது பணத்தை இழந்தவர்கள் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட் அடிப்படையிலும் ஹைகோர்ட்டில் போட்ட பெடிஷன் அடிப்படையிலையும் போடப்பட்ட ஒரு வழக்கு உங்கள் க கம்பெனி மீது போடப்பட்டிருக்குது அப்படிங்கிறது ஒரு ஃப்ராடு கொடுத்த கம்ப்ளைண்ட்டின் படி இது என்னதான்னு விசாரித்து பார்க்கலாம் அப்படின்னு என்ஃபோர்ஸ்மெண்ட் சாரி இஓடபிள்யூ அவங்க இருக்கக்கூடிய சப் இன்ஸ்பெக்டரு தானாக அந்த கம்ப்ளைண்ட்டை எழுதி இவங்க கொடுத்த அந்த அப்படியே அந்த டிராஃப்டை இவர் பேரில் மாற்றி எழுதி போடப்பட்ட ஒரு வழக்கு ச மைவி த்ரீ ஆட்ஸ் மேலே எந்த ஒரு நபர்களோ தனிப்பட்ட முறையில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்து எனக்கு பணம் வரல ஆனால் அவன் மேலே விசாரிங்கன்னு சொல்லிவிட்டு அந்த மாதிரி கொடுக்கப்பட்டு எடுக்கப்பட்ட வழக்கு இது கிடையாது மக்கள் தயுத்து புரிஞ்சுக்கணும் வேறுபாடுகளை இது ஒரு சப் இன்ஸ்பெக்டரு அவர் சுவோ மோட்டோவாக அந்த கம்ப்ளைண்ட் எழுதி எடுத்துருக்கிற மாதிரி அவர் இது போட்டிருக்கார் ஆனால் உண்மையிலேயே ஒரு ஃப்ராடு பையன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை அப்படி டிராஃப்ட் பண்ணி போட்டிருக்காரு ஏன்னா அந்த ஃப்ராடு பையன் பேர் போட முடியாது ஏன்னா அசோக் ஸ்ரீநிதி அப்படிங்கிறவனுக்கும் இந்த கம்பெனிக்கும் சம்மதமே கிடையாது அந்த ஃப்ராடை என் கொண்டு போட்டால் இந்த இந்த கேஸுக்கு அந்த இந்த பெஷன்னே கம்ப்ளைண்ட்டே நிற்காது அப்படிங்கிறதுனால அந்த சப் இன்ஸ்பெக்டரே போட்டிருக்காரு அந்த கம்ப்ளைண்ட் ஏன்னால் அவர்கள் வந்து ஒரு கம்பெனியை பற்றி விசாரிப்பதற்கு அவங்களுக்கு வந்து இதில் அதிகாரம் இருக்குன்றதை அவங்க விசாரிக்கிறதுக்காக அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் எழுதியிருக்கிறாங்க ஸோ இதில் கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கம்ப்ளைண்ட் அடிப்படையில் எடுக்கப்பட்ட வழக்கு இது கிடையாது மக்களே இது ஒரு சப் இன்ஸ்பெக்டர் போட்ட கம்ப்ளைண்ட் எடுத்து எடுத்து விசாரிக்கக்கூடிய ஒரு வழக்கு செகண்ட் பாயிண்ட்டு தேர்ட் பாயிண்ட்டு உங்கள் எம்டியை போய் யாரும் அரெஸ்ட் பண்ணல உங்கள் எம்டி போய் சரண்டர் ஆகியிருக்கார் என் கம்பெனியை பற்றி விசாரிச்சுக்கோங்க அப்படின்னு அவரே போய் சரண்டர் ஆயிருக்காரு விசாரிப்பதற்காக தேர்ட் பாயிண்ட் ஃபோர்த்து பாயிண்ட் அவர் தெளிவாக சொல்லியிருக்கார் மக்களே அறுபது நாட்கள் வரைக்கும் நான் சிறையில் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஏன்னால் இந்த செக்ஷனுக்கான கிராவிட்டி அந்தளவுக்கு இருக்குது ஸோ ஜூலை ஃபைவ் அவர் வந்து போய் சரண்டர் ஆவறாரு செப்டம்பர் ஃபைவ் வரைக்கும் அது டைம் இருக்கிறது இப்போது எப்போ அப்ளை பண்ணுறாங்கன்ற விஷயத்துக்கு வர மக்களே இன்றைக்கி தேதி வந்து ஃபோர்டீன் ஸோ உங்கள் எம்டி சரண்ராயி இன்னையோட நாற்பது நாட்கள் ஆகின்றன ஸோ ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்குள்ளே அவர் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா ஒரு தகவல் வெளியானதாக அவங்க சொல்லியிருக்க மக்களே ஆனால் இப்பொழுது சீனியர் கவுன்சிலர் அட்வைஸ் என்ன பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சிக்ஸ்டி டேஸ் கிராவிட்டி இருக்குது ஸோ கிட்டத்தட்ட ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கிராவிட்டி முடிஞ்சதற்கு பிறகு பெயில் அப்ளை பண்ணும்பொழுது அந்த ஒரு பெயில் பெட்டிஷனுக்கான வேல்யூ அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய அட்வைஸினால் உங்களுக்கு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு மேலே அதாவது ஆகஸ்ட் ஃபிஃப்டீனது நாற்பத்தோரு நாள் வருகிறது ஸோ அநேகமாக வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அதாவது அவர் சரண்டர் ஆகி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் அப்படின்னால் ஆகஸ்ட் இருபதற்கு மேல் இந்த பெயில் ஃபைலிங் ஆவதற்கு வாய்ப்பளிக்கிறது அதான் அவங்களுடைய ப்ராசஸ் ஸோ ஃபைலிங் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஹியரிங் வரும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு தனித்தனி வீடியோக்கள் ஃபைலிங் ஆகிறப்பையும் வீடியோ நான் போடுறேன் அது ஹியரிங் வரும்பொழுது வீடியோ நான் போடுற மக்களே ஸோ அடுத்த பில் அப்ளை பண்ணால் உங்கள் எம்டிக்கு பில் ரிஜெக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுல கவுன்சிலர்ஸ் ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்போது உங்கள் அவசரத்துக்கு லீகல் இருக்க முடியாது மக்களே லீகலோடைய தான் நாம் வந்து கூட சேர்ந்து பயணம் பண்ண முடியும் ஸோ லீகலுக்குன்னு ஒரு சில ஸ்லோ ப்ராசஸ் இருக்கின்றன ஸோ உங்கள் அவசரத்துக்குன்னு ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஒர்க் நடத்தவும் முடியாது லீகல் அப்படி நம்ம கூட சேர்ந்து வராது ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு அவருடைய செரண்ட்ராகி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸுக்கு மேலே பெயில் அப்ளை பண்ணால் பெயில் டிஸ்மிஸ் ஆகவோ டிஸ்போஸ் ஆகவோ வாய்ப்பு இல்லை அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறது சீனியர் கவுன்சில் கொடுக்கக்கூடிய அட்வைஸர் ஸோ அதன்படி ஆகஸ்ட் இருபதற்கு மேல் அவருக்கான பெயில் பெட்டிஷன் ஃபைலிங் ஆவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கிறது ஸோ இந்த மாத கடைசிக்குள்ளே உங்கள் எம்டி பெயிலில் வெளிவலி வெளி வருவதற்கு வாய்ப்பு மிக அதிகம்ன்றதை எதிர்பார்க்கலாம் மக்களே இதுதான் பெயிலுக்கான இப்போதைக்கு நிலவரம் ஸோ யாரும் பயப்பட வேண்டாம் கவலைப்பட வேண்டாம் வருத்தப்பட வேண்டாம் செந்தில் பாலாஜி வழக்குன்றது வேறு உங்கள் எம்டி மேலே இருக்க வழக்குன்றது வேற ஸோ அவரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க உங்கள் எம்டி போய் செரண்ட்ராகிறாரு எல்லாத்துக்கும் மேலே சுப்ரீம் கோர்ட் வழிமுறைகள் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறாங்க பெயில் இஸ் அ ரூல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அதாவது பிஎம்எல்ஏ ஆக்டிலேயும் உபா வழக்குலையுமே பெயில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இப்போ உங்கள் எம்டி மேலே போட்டிருக்க வழக்கெல்லாம் ஜூஜூபி ஒன்றுமே கிடையாது ஸோ பெயில் கொடுத்தே ஆக வேண்டும் உங்களுக்கு இஓடபிள்யூக்கும் ஒரு டைம் கொடுக்குறோம் அவங்க விசாரணைக்காக ஏன்னால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பதுக்கு செல்கிற கோடிக்கு இன்வால்வ்டு ப்ராஜெக்டுக்கான கம்பெனி இது ஸோ அந்த கம்பெனி அவங்க ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுறதுக்கும் அவர்கள் அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கொடுத்தாகணும் அந்த டைம் அப்படிங்கிறது அறுபது நாள் வரைக்கும் கிராவிட்டி இருக்கிறது ஸோ இன்னையோடு நாற்பது நாள் முடிஞ்சு போச்சு இன்றைக்கி டே அவர் அவர் வந்து சரண்டர் ஆகி ஸோ நாற்பத்தைந்து நாட்களுக்கு மேல் அது ஆகஸ்ட் இருபதுக்கு மேல் அவர்கள் கண்டிப்பாக எம்டிக்கு பெயில் அப்ளை பண்ணப்படும் ஃபைலிங் ஆகும் ஹியரிங் வரும் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுற உங்களுக்கு ஸோ பொறுத்திருக்க வேண்டும் மக்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்